வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாஜக சேலம் மேற்கு மாவட்டம் சார்பாக சக்தி கேந்திர ஆலோசனை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு சேலம் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் ஹரிராமன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ராஜசேகர் முன்னிலை வகித்தார். எடப்பாடி மண்டல தலைவர் கார்த்திக் நன்றி உரை வழங்கினார். கூட்டத்தில் சக்தி கேந்திர பூத்தை எவ்வாறு வலுப்படுத்த வேண்டும், பூத் கமிட்டி அமைப்பது விஷயமாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை கொண்டாடும் நிகழ்ச்சிகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
சேலம் மேற்கு மாவட்டம் சக்தி கேந்திர பொறுப்பாளர்களுடைய இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வரவேற்புரை வழங்கிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அக்கா மகேஸ்வரி அக்கா அவர்களே, நன்றி உரை வழங்குவதற்காக இருக்கின்ற இந்த எடப்பாடி நகர் மண்டலனுடைய தலைவர் தம்பி கார்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் பொறுப்பாளரும் சக்தி கேந்திரத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளரும் மாவட்ட பொதுச் செயலாளரும் அண்ணன் ராஜசேகரன் அண்ணன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் ரமேஷ் கார்த்தியன் அவர்களே, மற்றும் மாவட்டத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட துணைத் தலைவர்களே, மாநில நிர்வாகிகளே, மகளிரணி பொறுப்பாளர்களே, மகளிரணி தலைவர்களே, மண்டல் தலைவர்களே, சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்களே, அணி பிரிவினுடைய தலைவர்களே மற்றும் மண்டலனுடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய மாவட்டம் மாவட்டம்னா மாவட்ட தலைவர் புதிதாக அறிவித்த பிறகு ஒரு சக்தி கேந்திர கூட்டம் நடைபெறுகிறது என்றால் இதுதான் முதன்மையான கூட்டம். அதானே, இதுதான் உண்மை. சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்களாக இங்கே இருக்கின்ற நம்மளுடைய நிர்வாகிகள், நான் உட்பட சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க தானே இருக்கிறப்ப எல்லாரும் சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள். நம்மளுடைய மாநிலம் எண்ணற்ற வேலைகளை தேசியத்தின் அறிவுறுத்தலின்படி, தேசியத்திலிருந்து நமக்கு நிறைய வேலைகளை கட்சியினுடைய நலன் சார்ந்தும் எதிர்கால நம்மளுடைய கட்சியினுடைய வேலைப்பாடுகள்லாம் நமக்கு மாநிலம் நமக்கு நிறைய வேலைகள் நமக்கு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம சக்தி கேந்திரத்தை மிக வலிமையாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம இந்த கூட்டம் போட்டிருக்கோம்.
மாவட்ட தலைவர் இருக்காரு, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் இருக்காங்க, செயலாளர் இருக்காங்க. மாவட்டத்தில் இருபத்தி ஏழு அணி பிரிவுகள், ஏழு அணிகள், மண்டலுடைய தலைவர் இருபத்தி ஆறு மண்டல் தலைவர்கள், இவ்வளவு பொறுப்பாளர்கள் எல்லாம் இருந்தும் கூட எதுக்கு இந்த சக்தி கேந்திரம் அப்படின்னு நாம நினை நினைக்க தோணும். கண்டிப்பா நினைக்க தோணும், எதுக்கு இந்த சக்தி கேந்திரம் அப்படின்னு. யூபி உத்தரப்பிரதேசத்துல முத முத நம்ம ஆட்சியை பிடிக்கும் போது நம்மளுடைய உள்துறை அமைச்சர் சாணக்கியர் பெருமதிப்பிற்குரிய அமித்ஷாஜி அவர்கள் இந்த சக்தி கேந்திரத்தை முதல் முதல்ல உருவாக்குனது யூபி மாநிலத்துல தான் இந்த சக்தி கேந்திரத்தை உருவாக்குனார். உருவாக்கி வெற்றியும் கண்டார், முழுமையான வெற்றி. அதுக்கப்புறம் தான் அவரே சக்தி கேந்திர பொறுப்பாளரா இப்ப இருக்கிறார். அந்த டைம்ல தான் சொன்னார், மேரா பூத் சப்ஜே மஜ்பூத், மேரா பூத் சப்ஜே மஜ்பூத் அப்படின்னா என்னுடைய பூத் மிகவும் வலிமையானது, என்னுடைய பூத் சொல்லுங்க மிகவும் வலிமையானது. அதன் அடிப்படையில இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் நம்ம தேர்தலை சந்திச்சோம். மாபெரும் வெற்றியை நம்ம இன்னைக்கு பெற்றுட்டு இருக்கோம். மூன்றாவது முறையாக பாரதத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரை நம்புறார்? பூத், உன் பூத் வெற்றி அடைஞ்சதா? அமித்ஷாஜி அதான் கேட்கிறார், நீ எம்எல்ஏவா இருக்கிறியா எம்பியா இருக்கிறியா, அதான் ரெண்டாவது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் உன்னுடைய பூத்து நீ ஜெயிச்சிருக்கிறியா அப்படின்னா உன்னுடைய பூத்துல இருக்கின்ற கட்சியிலேயே அதிகமான வாக்குகளை பெற்றியா நீ, அதுதான் உன்னுடைய வெற்றி. அந்த வெற்றியை நீ தேடி தந்தாய் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் நிரந்தர பாரத பிரதமர் இந்தியாவில் இருப்பார். நிரந்தர பாரத பிரதமர், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த கட்சி, ராகுலா சோனியாவா காந்தியா, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. நிரந்தர பாரத பிரதமர். நம்மளுடைய பூத் வெற்றி அடையணும். அதற்காக தான் இந்த சக்தி கேந்திரம். இதற்கு முன்னாடி மகா சக்தி கேந்திரம்னு ஒன்று இருந்தது. அதெல்லாம் யார் யார் இருந்தீங்க கைத்தூக்கு பார்க்கலாம். நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகா சக்தி கேந்திரம், ரைட். அப்ப எத்தனை பூத்து கொடுத்துருந்தாங்க? அஞ்சு பூத். அஞ்சு பூத்து ஒவ்வொன்றும் ஆறு இருக்கும், நாலு இருக்கும், அஞ்சு பூத். இப்ப எப்படி நம்மளுக்கு மூணு கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி அஞ்சு பூத் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சக்தி கேந்திரம், மகா சக்தி கேந்திரம், அப்புறம் சக்தி கேந்திரம், அப்பயும் அஞ்சு பூத், அஞ்சு பூத் தானே கொடுத்துருந்தாங்க. ஏன் இப்ப மூணு பூத்து கொடுத்துருக்காங்க?
அஞ்சு தான் கொடுக்கணும். மாநிலம் நமக்கு மூணு பூத்து கொடுத்துருக்காங்க.
வேலையை ஈஸியாக செய்யறதுக்காக.
வேலைகளை சுலபமா செய்யணும். ஏன் அதுக்கு முன்ன வேலையெல்லாம் கஷ்டமா இருந்ததா? உள்ள கொண்டுட்டு வரணும். ம், அதுதான் உண்மை. புதிய நிர்வாகிகளை நம்மளுடைய பூத்துல நிறைய கொண்டுட்டு வரணும். வேலைகளை ஈஸியாக மூணு பூத்து இப்ப அஞ்சு பூத்து இருக்கும்போது கஷ்டமா இருந்துச்சு, மூணு பூத்து இருக்கும்போது ஈஸியா இருக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் குறைச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அக்கா சொல்றாங்க. அதுதான் உண்மை. இருந்தாலும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பதினெட்டு பர்சன்டேஜ் நம்மளுடைய இந்தியா கூட்டணி ஓட்டு வாங்கியிருக்கோம். பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கோம். அது மாபெரும் சாதனை. முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய தலைமையில பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு நம்ம இந்திய தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கோம். ஆனால் எம்பி ஒண்ணு கூட நமக்கு வரல. ஜெயிச்சிருக்கிறோமா? ஒண்ணு கூட வரல. கோயம்புத்தூர்ல நூறு வழியில போயிடுச்சு, தருமபுரியில நூறு வழியில போயிடுச்சு. நிறைய சட்டமன்றத்துல ரெண்டாவது இடம் வந்திருக்கும். கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில ரெண்டாவது இடம் வந்திருக்கும். ஆனா நம்ம ஜெயிக்கல, ரெண்டாவது இடம் வந்திருக்கும். அப்ப மாநிலம் என்ன யோசிக்குதுன்னா, நம்ம சக்தி கேந்திரம் பூத்துல வந்து நமக்கு ஓட்டு பர்சன்டேஜ் பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம ஜெயிக்கல. மார்க் வாங்கியிருக்கிறான் பையன், ஆனா பாஸ் ஆகல, ஃபெயில் ஆயிட்டான். ஆனா மார்க் பரவாயில்ல, பார்டர்ல வந்து. அதற்கு என்ன செய்வது என்றால், ஒவ்வொரு சக்தி கேந்திரத்துக்கும் மூணு பூத் கொடுத்து அடுத்தது அதிகப்படியான ஓட்டுகளை வாங்க வைப்போம் என்றுதான் ஒவ்வொருத்தருக்கும் மூணு பூத்து கொடுத்துருக்காங்க. இதை நல்லா நாம தெரிஞ்சுக்கணும். என்னதான் பொறுப்பு இருக்கு, மாவட்ட பொறுப்பு இருக்கு, மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட செயலாளர், அணிப்பிரிவு தலைவர், மாவட்ட தலைவர், மாநில பொறுப்புல இருந்தாலும் உன்னுடைய சக்தி கேந்திர பொறுப்புல உன்னுடைய மூணு பூத்தும் உன்னுடைய தான். அது யாரும் அதில் தலையிட முடியாது. நீ அந்த பூத்துக்கு நீ தான் தலைவர், அந்த மூணு பூத்துக்கு நீ தான் தலைவர். அது உன்னுடைய பூத். அதுல எவ்வளவு ஓட்டு நீ வாங்கினாலும் அது உன்னுடையது. எவ்வளவு ஓட்டு வாங்க ஜீரோ போனாலும் அது உன்னுடையது. அதுக்காக தான் மூணு பூத்து நமக்கு தேர்வு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த மூணு பூத்துல முழுமையா நாம எடுத்துக்கணும். இப்ப எப்படி நிறைய தலைவர்கள் எல்லாம் சச்சின் டெண்டுல்கர்லாம் இருக்கிறாருன்னா ஒரு ஒரு மாநிலத்தையே தத்துக்கு எடுத்துட்டாருங்க, ஒரு கிராமத்தை தத்துக்கு எடுத்துட்டாரு, ஒரு பெரிய தலைவர்லாம் ஒரு ஒன்றிய தத்து தத்துக்கு எடுத்துட்டாருன்னு நம்ம படிச்சிருக்கிறோமா? அதே மாதிரி தான் இருக்கு. சச்சின்ல ஆந்திராவில் ஒரு ஒரு மாநிலம் ஒரு மாவட்டத்தை தத்துக்கு எடுத்து நிறைய செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி அந்த மூணு நம்மளுடைய பூத்தையும் நாம தத்துக்கு எடுத்து நம்ம வேலை செய்யற மாதிரி நம்ம அங்கதான் முழுசா இருக்கணும். முழுசா அதுதான் என்னுடைய பூத் அறுபதுல இருந்து அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு மூணு பூத்து நான் வந்து சக்தி கேந்திரம் அப்படின்னா என்னுடைய மூணு பூத்தும் முழுசா என்னது தான்.
அதில் மாநில தலைவராக இருந்தாலும் கூட அது என்னுடைய தான் அந்த பூத். அதுதான் நம்மளுடைய சக்தி கேந்திரம். அதே மாதிரி நம்மளுடைய வேலைப்பாடுகள், இன்றைக்கு மனதின் குரல் நிகழ்ச்சி நடக்கிறது. மாதத்தில் கடைசி நாள் மனதின் குரல் நிகழ்ச்சி. வாரம் ரெண்டா செவ்வாய்க்கிழமை தோறும் கிளை கூட்டம். மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை கிளை கூட்டம். இந்த வாரம் முதல் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை யார் யாரெல்லாம் கிளை கூட்டம் போட்டீங்க? சொந்த பூத்துல போட்டீங்களா? அஞ்சு மணி நேரம் தன்னுடைய சொந்த பூத்தில் செலவிட வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு மாநில இல்லைங்க, தேசிய சொல்லி இருக்கு. செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமையில அஞ்சு மணி நேரம். அப்ப என்னுடைய பூத்து என்றால் என்னுடைய பூத்துல அஞ்சு மணி நேரம் நான் செலவிடணும். கிளை தலைவரோட இருக்கணும், அங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசணும். எது